அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம tnmediait சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, என்னங்க கைத்தட்டுறேன்னு பார்க்குறீங்களா? தமிழ்நாடு மக்கள் எவ்வளவோ மாறிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு தான் இந்த கைத்தட்டல். இதே மாதிரி இந்திய மக்களும் எல்லாருமே வந்து மாறணும், அதுக்காக தான் பெரிய கைத்தட்டல். எதுக்காக அப்படின்னா, ஓட்டு கேட்க போனால் முன்னெல்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு தாங்க ஓட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் இன்றைக்கி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். வாங்க, வெயிட் பண்ணாமல் வீடியோக்குள்ளார போகலாம். என்ன நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மாநிலத்தோட சிஎம்லேருந்து ஒவ்வொரு அமைச்சர்கள்லேருந்து அம்மா கனிமொழியிலேருந்து சின்ன தளபதி உதயநிதியிலேருந்து எல்லாருமே அவங்களோட பரப்புரைக்காக போகும்போது மக்கள் ஒவ்வொரு இடத்துல கேள்வி கேட்குற சம்பவங்களை பார்க்கும்போது பயங்கர சந்தோஷமாகவும் இருக்குது. மக்கள் இப்படி கேட்கும் போது ரொம்ப ரொம்ப ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன் சந்தோஷப்படுறேன் அப்படின்னா, ஏங்க அவங்க என்ன பெரிய கடவுளா நான் கேட்கறது? அரசியல்வாதிங்க என்ன பெரிய கடவுளா நான் கேட்கறது? நம்மளுக்கான பிரஜை, நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு நபர், அவங்க பணிகள் எல்லாமே நம்மளை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு இது. ஸோ அப்படி ஒரு சேவைக்காக தான் வரணுமே தவிர அரசியலுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கு வரக்கூடாது. அரசியலுக்கு காமராஜர் என்னங்க, அவர் வந்து கோடி கோடியாக சம்பாதிக்கிறதுக்கு தான் இப்போ அரசியலுக்கு வந்தாரா நான் கேட்குறேன். கக்கன் அவர்கள் வந்து என்ன அரசியலுக்கு வந்து கோடி கோடியாக சம்பாதிக்கிறதுக்கு வந்தாரா? நல்லமுத்து அவர்கள் வந்து இதுக்காக தான் வந்தாரா அரசியலுக்கு? சொல்லுங்க பார்ப்போம். எல்லாருமே ஒரு என்ன சொல்ற, மக்களுக்காக வந்து பாடுபட்டவங்க, மக்களுக்காக பாடுபட்ட தலைவர்கள் அவங்களாம். ஸோ இந்த தலைவர்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஓட்டு கேட்க வரும்போது ஒரு விதமான ஒரு மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த நம்பிக்கையை நிறைவேற்றலை அப்படின்னா மக்களுக்கு எவ்வளோ கொதிப்பு இருக்கும். அது சென்னையெல்லாம் சும்மா இல்லைங்க. அந்த வெள்ள பாதிப்பில் வந்து சென்னையாக இருக்கட்டும், தூத்துக்குடியாக இருக்கட்டும், திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களாக இருக்கட்டும், எவ்வளோ ஒரு கஷ்டத்தில் இருந்திருப்பாங்க அந்த வெள்ள பாதிப்பில். நீங்கள் எல்லாத்துக்கும் வந்து உரிமை தொகை 1000 ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து செலக்ட் பண்ணி 1.25 கோடி மக்களுக்கு மட்டும் கொடுத்துருக்கீங்க. மீதி 1 கோடி மக்கள் எங்கே போயிட்டாங்க? யார் அவங்க? எதுக்காக உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க? அதுக்கு நீங்கள் முதல்லயே சொல்லியிருக்கணுமா இல்லையா, நாங்கள் செலக்ட் பண்ணி தான் போட போகிறோம். நீங்கள் ஓட்டு கேட்கும் போதே கேட்டிருக்கணும் 2021லயே. அப்படி கேட்கலையே, நீங்கள் எல்லாத்துக்குள்ள தரேன்னு சொன்னீங்க. அதனால தான் கேட்குறாங்க. சிஎம் கிட்ட ஈரோட்டில் கேட்கணும் தாங்க அங்கே பெரிய ஒரு ப்ளஸ், அதுதாங்க ஆரம்ப புள்ளி. அதுக்கப்புறம் தான் இங்கே தமிழ்நாடு இங்கே பற்றிக்க ஆரம்பிச்சிருக்கு.
கேட்கணுங்க, எல்லாருமே கேட்கணும். கேட்கக்கூடிய இடத்துல இருக்கோம். நாளைக்கு என் இடத்துல ஒரு அமைச்சரோ இல்லை ஒரு எம்எல்ஏவோ வந்தாங்கன்னா கேள்வி கேட்பேன். எனக்கு என்னுடைய படிப்புக்கு நீங்கள் என்ன உத்தரவாதம் கொடுத்தீங்கன்னா, வேலை வாய்ப்புல நான் முன்னுரிமை தரேன்னு சொன்னீங்களே, என்ன தந்தீங்க நீங்கள்? ஒன்றுமே தரலையே. எப்பயும் போல டிஎன்பிஎஸ்சியில் உட்காந்து படித்து பாஸ் ஆகிட்டு போனால் வேலை உண்டு. அதுதான். அதை தாண்டி நீங்கள் என்ன உருவாக்கியிருக்கீங்க வேலை வாய்ப்பில் சொல்லுங்க. அரசு சார்ந்து வேலை வாய்ப்புக்காக என்ன செஞ்சிருக்கு? எதுவுமே செய்யலை. இந்த 2.5 ஆண்டுகள்ல என்ன செஞ்சிருக்காங்க? எத்தனை எத்தனை லட்சம் பேருக்கு நீங்கள் போஸ்டிங் போட்டிருக்கீங்க சொல்லுங்க? கவர்மெண்ட் போஸ்டிங்கே ஏதோ ஒன்று என்ன கொடுத்துருக்கீங்க? ஸோ இதெல்லாம் வந்து யோசிச்சு பார்க்கணும் மக்களே. நீங்கள் தயவு செஞ்சு வந்து ஒரு பொதுமக்கள் உங்களுடைய தொகுதியில் வந்து ஓட்டு கேட்டு வராங்க அப்படின்னா தயவு செஞ்சு கேள்வி கேளுங்க. உங்களுடைய நியாயத்தை கேள்வி கேட்டால் தான் ஒரு மாற்றம் ஏற்படும். மாற்றம் ஏற்பட்டால்தான் நம்ம வாழ்க்கை தரம் உயரும். ஸோ இந்த வீடியோவில் இதை தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். தயவு செஞ்சு எல்லாருமே மாற்றத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. நீங்களும் வந்து மாறத்துக்கு தயாராகுங்க. ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.